ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், பன்னீர் 65 சூப்பராக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் 200 கிராம் பன்னீர் நான் எடுத்திருக்கேன். க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு கொஞ்சம். அதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலா பொருளுக்கு வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, மஞ்சத்தூள், இந்த பொடிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கலந்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த பொடியோடு நீங்கள் சேர்ந்து கலந்து வச்சுக்கிட்டு இந்த தயிரில் கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா சேர்ந்து கலந்து ஃபுல்லாக கலந்ததுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து இந்த பன்னீர் மிக்ஸோடு கலந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வைங்க. இந்த மாதிரி ஊற வைக்கும்போது இந்த தயிரோட புளிப்புத்தன்மை, இஞ்சி பூண்டோட இது எல்லாம் சேர்ந்து தயிரில் நல்லா ஊறி நல்லாயிருக்கும். இந்த ஊறின பன்னீர் எடுத்து இப்போ நீயும் இந்த பவுடரில் எடுத்து நீங்கள் டிப் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பவுடருக்கு வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, இதை மட்டும் தான் சேர்ந்து இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு ஊறி. இதை வந்து நீங்கள் டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், ஷேலோ ஃப்ரை பண்ணலாம். தவாவில் எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு பன்னீர் துண்டுகளாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ரெண்டு பக்கமும் செவந்து எடுத்தீங்கன்னா சிக்கன் 65 பார்க்க மாதிரி சூப்பராகவே நல்லா இருக்குங்க. பன்னீர் 65 டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். உள்ளே நல்லா ஜூஸியாக நல்ல மசாலாலாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேலேயும் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுகளை எங்களுக்கு ஃபீட்பேக்காக கொடுங்க. சுவையான பன்னீர் 65 இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.